குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவு என்னன்னா, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என கூறுவதா அல்லது சனி பிரவேசம், குரு பிரவேசம், ராகு கேது பிரவேசம் என கூறுவதாங்கிறத இந்த பதிவில் நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மிகப்பெரிய தவ பயனால் தான் கிரக நிலையை அடைந்துள்ளனர் நவகிரகங்கள். எனவே நவகிரகங்கள் ஒரு வீட்டில் இருந்து செல்வதை பெயர்ச்சி என்கிறோம். ஆனால் மகா சக்தி வாய்ந்த நவகிரக நாயகர்களை வெளியே செல்வதை விழாவாக கொண்டாடுவதை விட ஒரு வீட்டிற்குள் வருவதைத்தான் விழாவாக கொண்டாட வேண்டும். நாம் ஒரு புது வீட்டிற்கு வருவதை கிரக பிரவேசம் என அழைப்பதைப் போல் வரும் காலங்களில் ஜோதிட மெய்யன்பர்களும் பேராசான்களும் பிரவேச விழாவாக கொண்டாடுவதே மிகவும் சிறப்பு. இனி குரு பிரவேச விழா, சனி பிரவேச விழா, ராகு கேது பிரவேச விழா என கொண்டாடு.